நாங்க என்ன சொல்லணும்? ஆமா, சனாதன தர்மா தான் என்னுடைய தர்மானா தலை நிமிர்ந்து நாங்க சொல்றோம். நாங்க தைரியமா ஜெய் ஸ்ரீராம் சொல்றோம். என்ன அதை சொல்லிக்கிறதுக்கு உரிமையும் இருக்கு, அந்த தைரியமும் இருக்கு. அதே மாதிரி செக்குலரிசம்னா என்ன? இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, இவங்க எல்லாரும் வந்து பாஜக வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிராக நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பாலிசி சொல்லுங்க, ஒரு ஸ்கீம் சொல்லுங்க நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்ததுல இது ஹிந்து மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு, இது மைனாரிட்டிஸ்க்கு கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு கிடையாது, கிறிஸ்டியன்ஸ்க்கு கிடையாதுன்னு எங்கே அதை எழுதியிருக்கா? ஓட்டு போட்டாலும் சரி, ஓட்டு போடலனாலும் சரி, ஒரு ஸ்கீம் வரும்போது இந்த நாட்டுடைய மக்கள் ஏன் மக்கள் நான் சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்கீம் ஒவ்வொரு மனிதர்களுக்கு இந்த நாட்டுல போய் சேருது. அத்தனை விஷயங்கள் இருக்கும்போது ராங் ப்ரொபகண்டா பண்ணும்போது இதுல பெரிய விளையாட்டு யார் விளையாடுறாங்கன்னா உங்களுடைய Media. மீடியாவும் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் ஜாலர் தட்டுவாங்க. இங்கே வந்து அந்த ஒரு நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பேப்பர் படிச்சு பாருங்க, ஏன் உங்க பேப்பர்ல தானே டெய்லி ஒரு பெண்ணுக்கு எதிராக வந்து பிரச்சனைகள் நடக்குது? ஏன் சென்னையில அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை வந்தது, இது வரைக்கும் யார் அந்த சார் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுதா? சார் மட்டும்தான் சொன்னாரு. அந்த எந்த சார்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதை பத்தி பேசக்கூடாதுங்கிறாங்க. போதை பொருட்கள் போதைப் பொருட்கள் வந்து அந்த போதைப் பொருட்கள் விஷயம் வந்து ஒவ்வொரு கல்லூரி வாசல்லையே பள்ளிக்கூடம் வாசல்லையே உங்களுக்கு பிரச்சனை போயிட்டே இருக்கு. உங்க வசதிக்கு நீங்க எதுவுமே இல்ல. ஏன் முதலமைச்சர்கள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொன்னார்ல, எல்லாமே கிளீனா இருக்கு. ஏன் ஆட்சியில போதைப் பொருட்கள் வந்து நிச்சயமாக வராது. சுகாதார அமைச்சர் சென்னையில சொல்லிக்கிறாரு ஜீரோ ரேஷியோ. அடுத்த நாள் பேப்பர்ல பாத்தீங்கன்னா மூணு குழந்தைங்க வந்து கல்லூரியில படிக்கிற குழந்தைங்க கிட்ட வந்து போதைப் பொருட்கள் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி மக்கள் ஏமாத்துற வேலை மட்டும்தான் நடக்குது.